மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் தர்மயுத்தம் சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் இன்று அற்புதமான ஒரு எந்திரம் மாயமய, அதாவது மாயாமய. இந்த மாயாமய எந்திரம் என்பது ஒருவரை நம்மீது ஏதாவது ஒரு உறுத்தலான ஒரு நோக்கத்தில் இருப்பதை தடுத்து அவரை திசை திருப்பி ஸ்தம்பிக்க வைப்பது தான் இந்த எந்திரத்தினுடைய நோக்கம். உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு பெரிய முதலீடு கொடுத்துருப்பாங்க, பணம் உங்களுக்கு நீங்கள் வாங்கியிருப்பீங்க, அல்லது நகை அல்லது பொருள் அல்லது வேறு ஏதாவது ஒன்றை கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது உங்களுக்கு பயன்படுற நிலைமையில் இருக்கும். அந்த பணத்தை நீங்கள் நகையோ பொருளோ திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இந்த மாயாமய என்ற எந்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த எந்திரத்திற்கு அதிதேவதை உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் கூட மந்திரம் வந்து இதற்கான மந்திரம் துர்காதேவி, அன்னை துர்காதேவியினுடைய மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். என்னடா இது, ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கிட்டு அதை கொடுக்க முடியாமல் போகிறதுக்கு தெய்வத்தை கூப்பிட்டா அப்படின்னு கேட்டால், இக்கட்டான நிலைமையில் இருப்பவர்களுக்கு மட்டும் இது தற்காலிகான சொல்யூஷன். தற்காலிகமான நிச்சயமாக இது ஒரு 3 மாதம் 6 மாதம் தள்ளும் தாராளமாக. அப்போ என்ன செய்யணும்? அந்த 6 மாதத்துக்குள்ளேயோ இல்லை ஒரு வருடத்துக்குள்ளாக நீங்கள் புரட்டி அதை அவங்களுக்கு திருப்பி கொடுக்கறதுக்கான முயற்சி செய்யுங்க. ஆக அன்னை துர்கா தேவியினிடத்திலே உங்களுடைய நிலைமையை சொல்லி தற்காலிகமான ஒரு தீர்வு, இதற்காக வேண்டி தற்கொலை செய்து கொள்வதோ, மன அழுத்தமாவதோ, வழக்கு போடுவதோ, சண்டை போடுவதோ, முடிவு பிடிச்சிட்டு அதெல்லாம் வேண்டாம். நல்ல முறையில் பேசுகிறவங்களை பார்த்தாலே அவங்க பேச மாட்டாங்க. பேசினாலே ஒரு ஒரு வார்த்தையோடு முடிச்சுப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் தான் உங்களுக்கு இந்த மாயாமய எந்திரம். இந்த மாயாமய எந்திரம் சிவனும் சக்தியுமாக இருக்கக்கூடிய அருங்கோண சக்கரத்தை வரைந்து அதில் உள்ளே கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய பீஜங்கள் க்ளீம் 12 க்ளீம் வரும் பாருங்க. 3 2 5 5 2 7 7 7 3 10 12 பாருங்க. இந்த 12 பீஜங்களிலும் க்ளீம் என்றும் நடுவிலே நீங்கள் யார் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ உங்களுடைய பெயரை எழுதி கொள்ளலாம். யார் நஷ்டம் அடைந்திருக்கிறீர்களோ உங்களுடைய தொழில் நஷ்டமாக இருக்கலாம், அல்லது பணம் வந்து ஒரு இதில் ஏதாவது நலிவடைந்திருக்கலாம், அல்ல சீட்டு ஏலம் பிடிச்சி ஏமாந்து தெய்வ செயலாக நஷ்டப்பட்டு அவர்களுக்கு கொடுக்க முடியாமல் இருக்கலாம்.
பண்டு பிடித்து அதே மாதிரி அடுத்தது பெரும் தொகை நகை இதெல்லாம் வாங்கிட்டு கொடுக்க முடியாத சூழ்நிலை. இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் ஒருவரிடம் கடனாக பெற்று அதை திருப்பி கொடுக்க முடியாத நிலைமையில் இருக்கும் பொழுது அதிலிருந்து விடுபடுவதற்கான மன அழுத்தம் கொடுக்காம உங்களை டார்ச்சர் பண்ணாமல் நீங்கள் ரிலீஃபாய் நிம்மதியாய் சிறிது காலம் உழைப்பதற்கான கால அவகாசத்தை தான் நான் வாங்கி தருகிறேனே தவிர ஒருத்தர் பணம் கொடுத்துட்டு அதை உங்களை ஏமாற்றுவதற்காக இந்த எந்திரம் இல்லை. அப்போது இந்த மாயாமய எந்திரம் அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த எந்திரமாக கருதப்படுகிறது. இதெல்லாம் ஆதி காலத்திலே உருவாக்கப்பட்ட எந்திரம், பண்டைய கால எந்திரம் என்று கூட சொல்லலாம். அப்புறம் அந்த சுற்று வட்டாரத்தில் இரண்டு வட்ட வடிவங்களுக்கு உள்புறத்தில் இருக்கக்கூடியது ஹரிம். ஹரீம் இந்த மாதிரி எழுதிக்கோங்க. இந்த ஹரீம் என்று ஒரு 25 பீஜங்களை எழுத வேண்டும். சுற்றிலும் 25 பீஜங்களை எழுதி என்ன செய்யணும் நீங்கள் அதற்கு, அதாவது இதை எதில் எழுதலாம்னா பண ஓலை, தாலி பண ஓலை அல்லது பூஜா பத்திரத்தை எழுத வேண்டும். எல்லாம் வெள்ளித்தகட்டில் யாவது எழுதிக்கங்க. ஆனால் எனக்கு பூஜா பத்திரமும் இந்த பூஜா பத்திரம் என்று சொல்லக்கூடிய பத்திரமும் தாலிப்பண ஓலையும் மிக சிறந்ததாக கருதப்படுகிறது. இது எதை வச்சு எழுதணும் அப்படின்னா, நிச்சயமாக ஒரிஜினல் குங்குமப்பூ கோரோசனை ஒரிஜினல் இதை வாங்கி பன்னீரில் நீங்கள் மிக்ஸ் பண்ணியோ இல்லை வேறு ஏதாவது புணுகு அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் பேஸ்ட் பண்ணி அந்த பேஸ்டால் அதனால் வரையணும் அந்த எந்திரத்தை பணம் ஓலையில் பூஜா பத்திரத்தில். அதுக்கு மலர்களால் அலங்கரித்து படையலிட்டு துர்க்கையம்மன் மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய இஷ்ட தேவதை மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். நிச்சயமாக பிராண பிரதிஷ்டை செய்து நீங்கள் இந்த படையெல்லாம் போட்டு நீங்கள் உரு கொடுக்கலாம். ஒரு 7 நாள் இதை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக தயவு செய்து சொல்கிறேன், இந்த 7 நாள் நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த இதனுடைய சக்தி அதீதமாக பெருகும். 7 நாள் முடிவிலே அல்லது 7 நாட்களில் இடையிலே ஒரு 3 அல்லது 5 கன்னி பெண்கள், கண்ணு கழியாத பெண்களா கன்னி பெண்கள் அழைத்து அவர்களுக்கு அன்னமிட வேண்டும், சாப்பாடு வழங்க வேண்டும்.
முடிந்தால் அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது மிக சிறப்பு. அந்த 3 தேவதைகளை, அதாவது 3 கன்னி பெண்களுக்கு நீங்கள் அன்னதானம் வழங்கி மனம் குளிர வைத்து மகிழ்ச்சியுடன் ஆசீர்வாதம் வாங்கி இந்த எந்திரத்தை ஆணாக இருந்தால் வலது கையிலும் பெண்ணாக இருந்தால் இடது கையிலும் நீங்கள் கட்டிக்கொள்ள வேண்டும். அடா வாழணும்னு தான் பணம் வாங்கணும், பொருள் வாங்கணும், சீட்டு பிடிச்சோம், பண்டு பிடிச்சோம், முடியலை, நஷ்டமாகி போச்சு, பிள்ளைங்க இருக்காங்க, மனைவி இருக்காங்க, உற்றார் உறவினர் இருக்கார்கள், சொந்த பந்தம் இருக்காங்க, கௌரவமாக வாழ்ந்தாச்சு, வயதான பெற்றோர் இருப்பார்கள். ஏன்பா தற்கொலை பண்ணிக்கணும்? உங்களுடைய தற்கொலை எண்ணத்திலிருந்து தடுப்பதற்கு தான் இந்த பால்முனை சித்தனாகிய நான் மாயாமய எந்திரத்தை உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். இந்த எந்திரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்து நம்ம 6ஆம் தேதி 1வது மாதம் ஜனவரி இந்த மாதத்திலே திங்கட்கிழமை நடக்க இருக்கக்கூடிய நேர்முறை பயிற்சியிலே உங்களுக்கு செய்முறையாக இதை செய்து காட்டுவேன். இதெல்லாம் என்னுடைய மாணவர்களுக்கு, சிஷ்யர்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் இப்போ வர முடியும். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, மைசூர், பெங்களூர் இப்படி நீங்கள்லாம் வரலாம். இந்த பயிற்சியில் கலந்து கொண்டீங்கன்னா இதனுடைய இதே மாதிரி உங்களுக்கு விளக்கமும் அதிகமாக அளிக்கப்படும். சரி, தர்மயுத்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னோடு இணைந்திருங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம.